இந்த விளக்கம் தேவையா அப்படின்னு நிறைய நேரம் யோசனை பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இதற்கு இந்த விளக்கம் தேவைதான். ஏன்னா வரலாற்றில் கருத்து மோதல்கள் வந்து சவாலானது மட்டுமல்ல, அந்த கருத்து மோதல்கள் ஆரோக்கியமாக இருக்கும் பட்சத்தில் பல உண்மைகளை வந்து அது வெளிக்கொணரும். இப்போ நம்ம பேச போற நடுகல்லை பத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல செய்தித்தாள்கள்ல வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வெளியிடப்பட்ட ஆவணம் முப்பத்தஞ்சு இதழில் பக்கம் நூற்றி எழுபத்தி மூணுலையும் இந்த நடுகல்லை பற்றிய செய்தி வந்திருக்கிறது. அதாவது கழுவேற்ற நடுகல் அப்படின்னு இதுக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை எழுதினவங்க நான் தப்புன்னு சொல்லலை, ஏன்னா அவங்க கண்ணோட்டத்துல இதை அப்படி அவங்க எழுதியிருக்கலாம். நடுகல் இலக்கணம் பற்றி எதுவும் எழுதப்படலைனாலும் அதுக்குன்னு எழுதப்படாத சில மரபு வழி முறைகள் இருக்கு. அதுதான் நடுகல் இலக்கணமாக பரிணமிக்கின்றது. போரில் இறந்த வீரனுக்கு வந்து நடுகல் எடுப்பாங்க, அவனுடைய வீரத்தை வந்து பாராட்டுற வகையில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆணிரை மீட்டல், ஆணிரை கவர்தல், இந்த போரில் இறந்த வீரனுக்கும் நடுகல் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மக்களையும் ஊரையும் ஆணிரைகளையும் காப்பதற்காக விலங்குகளோட சண்டை போடுறவன், அதாவது பன்றி குத்தி பட்டான்கள், புலி குத்தி பட்டான்கள் இப்படி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி விலங்குகளோட போரிட்டு இறந்தவனுக்கு கூட நடுகல் எடுத்திருக்காங்க. இது இல்லாம ஊருக்கு உழைத்தவனுக்கும் நடுகல் எடுக்கப்பட்டிருக்கு. கோயில்கள் கட்டிய அரசனுக்கோ அங்க இருக்கிற குறுநில மன்னனுக்கோ அல்லது தலைவனுக்கோ கூட அந்த கோயிலுக்கு எதிரில் அவன் சாமி கும்பிட்ற மாதிரி நடுகல் எடுத்திருப்பாங்க. இது இல்லாமல் பலியிடுதலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொற்றவை முன் தன் மன்னனுக்காகவோ தன் நாடு போரில் வெல்ல வேண்டும் என்பதற்காகவோ உயிர் விட்ட வீரனுக்கு நடுகல் எடுத்திருக்காங்க. அது நவகண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவனே அவனை தன்னை பலி கொடுத்துக்குவான். இப்படி நடுகல்கள் எடுக்கிற வழக்கம்தான் தமிழகத்துல இருந்திருக்கு. இதுல எங்கேயுமே கழுவேற்றம் என்பது தியாகத்திற்கான பலியாக இருந்தது இல்லை என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தியாகத்துக்காக உயிர் தியாகம் பண்றவன் வந்து ஆசனா வாயில வந்து ஒரு கோலை குத்தி இறக்க வேண்டிய அவசியம் வந்து இல்லை, அது சரியாகவும் இருக்காது என்பதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் கழுவேற்றம் பற்றிய எந்த குறிப்புகளும் நம்மளுக்கு கிடைக்கல. அதாவது நடுகல் தொடர்பான குறிப்புகளோ கல்வெட்டு ஆதாரப்படி சில குறிப்புகளோ கிடைக்கல. ஆனாலும் இந்த நடுகல்ல வந்து கழுவேற்ற நடுகல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது தப்பு ரைட்டுன்ற வரல. ஆனா ஒரு ஆய்வுன்றப்போ சில நேரங்கள்ல சிலர் சொல்வதை வந்து நம்ம தப்புன்னு சொல்லித்தான் ஆகணும். சரி, கழுவேற்ற நடுகல் அப்படின்னு இது எடுத்துக்கணும்னு வச்சுங்க, அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல கைகள் வந்து கீழ் நோக்கி தொங்கியும், அதே மாதிரி அந்த கொம்பால் குத்தப்பட்ட தலை வந்து ஒரு பக்கம் சாஞ்சும் சரிந்த நிலையில் காணப்படும். அதே மாதிரி பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கூரிய முனை வந்து வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் கால்கள் வந்து தொங்கி போயிடும். ஒருத்தன் இறந்தவனுடைய கால்கள் வந்து ஸ்டிப்பாக நிற்காது, அது தொங்கிய நிலையில், அந்த கம்பத்தோட ஒட்டி ஓரளவுக்கு தொங்கிய நிலையில் தான் காணப்படும். இப்படி எந்த அறிகுறியுமே இந்த நடுகல்ல இல்லைன்றதை ஃபர்ஸ்ட் நாம புரிஞ்சுக்கணும். இப்படி கழுவேற்றப்பட்டவர்கள் தண்டனை பெற்றவர்கள், புகழுக்கு உரியவர்கள் இல்லை. அவர்களுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக கழுவேற்றம் என்பது அரசை எதிர்த்தவர்களுக்கும் கள்வர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இது கழுவேற்ற நடுகல்லாக இருக்க முடியாது என்பதை உறுதியாக கூற முடியும். இது அர்ஜுனன் தபசு நடுகல் எப்படி இருக்கும் என்பதை காட்டுவது. மீசை, தெருக்கூத்து காதணி, தெருக்கூத்து கிரீடம், விரிந்த பெரிய பாவாடை, சலங்கை, காது கட்டை, பனைமர உச்சியில் அமரும் பலகை, நிமிர்ந்த தலை, கம்பீர தோற்றம், ஒரு கையை மார்பில் வைத்தும் ஒரு கையை தூக்கி ஆசிர்வதிக்கும் நிலையிலும் தோற்றம், கால்கள் பலகையின் மீது அமர்ந்த நிலையில் காணப்படுவது, இவை அனைத்தும் அர்ஜுனன் தபசு தெருக்கூத்தில் காணப்படுபவை. எனவே இது அர்ஜுனன் தபசு நடுகல் என உறுதியாக கூற முடியும். அர்ஜுனன் தபசு இது தெருக்கூத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த பலகையின் மீது அமர்ந்துதான் மக்களுக்கு ஆசீர்வாதமும் பூக்கள் மற்றும் எலுமிச்சம்பழமும் வீசப்படுகிறது.
வணக்கம். கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு இன்னைக்கு வந்து நரிநேரி கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த நரிநேரி கிராமம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், இது வந்து நரிநேரி பஞ்சாயத்து கந்திலி ஒன்றியத்தில் இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியம் என்பது கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு ஒட்டியுள்ள ஒரு ஒன்றியம். இந்த பகுதியில் இன்னைக்கு ஒரு வீரர் நடுக்கல் இங்க வந்து பார்த்திருக்கிறோம். இந்த வீரர் நடுக்கல் ஏற்கனவே வரலாற்று ஆய்வாளர்களால் கண்டு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இங்க வந்து அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
மணிமன்னன்.
மணிமன்னன் அப்படின்னு இவருடைய நிலத்துல தான் இந்த வீரர் நடுக்கல் இருக்கிறது. இந்த வீரர் நடுக்கல் வந்து ஒரு வீரன் கழுவில் ஏற்றப்பட்ட வீரர் நடுக்கல் என்று இதற்கு முன்னாடி இருக்கிற ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டது. ஆனால் இது ஒரு வீரன் கழுவில் ஏற்றப்பட்ட நடுக்கல் அல்ல. இதற்கு வேறு விளக்கம் தருகிறார் நம்முடைய அருங்காட்சியக முன்னாள் காப்பாளர் ஐயா கோவிந்தராஜ் அவர்கள். இதன் ஐயா இதனுடைய சிறப்பு என்ன, இது தரும் செய்தி என்ன, அது கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க ஐயா. இதனுடைய காலம் சொல்லுங்க.
இதுவரையிலும் வந்து நடுகல் வரலாற்றில் பல்வேறு விதமான வீரர்களுக்கு முக்கியமாக உயிர் தியாகம் செய்தவர்களுக்கெல்லாம் நடுகல் வைத்திருக்கிறார்கள். இங்கு நாம் இப்பொழுது இந்த நரியநேரியில் பார்க்கக்கூடிய நடுகல்லானது மிகவும் வேறுபட்ட ஒரு நடுகல். இந்த நடுகல் வந்து கூத்து, தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய அந்த கூத்தில் அர்ஜுனன் வேஷம் போட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு நடிகன், ஒரு கலைஞன் இந்த ஊரை சேர்ந்தவனாக இருக்க வேண்டும், அல்லது இங்கு அந்த நாடகம் நடக்கும் பொழுது அவன் இருந்திருக்க வேண்டும். ஆகிய இந்த ரெண்டு காரணங்களில் ஒன்றாக இந்த நடிகனுக்கு அல்லது கலைஞனுக்கு நடுகல் எடுத்திருக்கிறார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம எப்படி சொல்லலாம்னா, இது ஒரு அர்ஜுனர், அர்ஜுனன் தபசு இருக்கக்கூடிய கோலத்தில் அவனை காட்டியிருக்கிறார்கள். இதை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் கீழே காட்டியிருக்கிறாங்க, அது மேலே ஒரு பலகையும் காட்டியிருக்கிறாங்க. இவர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. இவர் எப்படி இருக்கிறாருன்றதை பாருங்க. இவருடைய அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த உருமாலை கட்டியிருக்கிறாரு, ரெண்டு பக்கமும் அந்த கொம்பு மாதிரி வச்சு காட்டியிருக்கிறாங்க. அதை விட மிக முக்கியமாக இவருக்கு அர்ஜுனன்றதை காட்டுறதுக்காக மீசையை காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் இவர் வந்து ஒரு நாடக கலைஞர் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இந்த ட்ரெஸ் எல்லாம் காட்டியிருக்காங்க. இங்கே ஒரு குஞ்ச மாதிரி நடுவுலையும் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமும் விரிஞ்சு காட்டு நின்னார்னா விரிஞ்சு தெரியும் பாருங்க நான் அந்த தெருக்கூத்துல அந்த அமைப்பு. ஆகவே இவர் வந்து ஒரு தெருக்கூத்து கலைஞர். அதுக்கப்புறம் இவர் போட்டிருக்கக்கூடிய வேஷமானது அர்ஜுனர். அர்ஜுனருக்கு வந்து இந்த தபசு செய்யும் பொழுது மேலே வந்து கொடையை காட்டுவாங்க, இன்னும் அந்த பழக்கம் இருக்கு. இங்கே கொடையும் காட்டியிருக்கிறாங்க. இவர் வந்து மேல அர்ஜுனன் தவம் இருந்து கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆசி வழங்கக்கூடிய ஒரு நிலையில காட்டுறாங்க. இவரை வந்து கீழே வந்து இருந்து பெண்கள் எல்லாம் வழிபடுவாங்க. அதை வந்து இங்க மிக அழகா காட்டிருக்காங்க. ஒரு பெண் வந்து ஒரு விளக்கை காட்டி இவங்களை வழிபடுறாங்க. ஆகவே இது வந்து தெருக்கூத்து கலைஞனான அர்ஜுனன் தபசு செய்யக்கூடிய ஒரு கலைஞனுக்காக எடுக்கப்பட்ட நடுகள். இதுவரையில் நாம் இத்தகைய நடுகர்களை தமிழக வரலாற்றில் பதிவு செய்யவில்லை. முதன்முறையாக நாம் பதிவு செய்கிறோம். ஆனால் இதற்கு முன்னால் சில அறிஞர்கள் வந்து இதை வந்து கழுவேற்றக்கூடிய நடுகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா, அதற்கான சான்று இதுல எதுவுமே இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க அர்ஜுனன் தபசில் இருக்கக்கூடிய ஒரு கலைஞனுக்கான நடுகள் என்பது நம்முடைய முடிவாகும்.
எத்தனை ஆண்டுகள்?
இது வந்து
அர்ஜுனன் வந்து சிவபெருமானிடம் பாசுபதாஸ்திரம் வேண்டி
ஆமா, இந்த அர்ஜுனன் வந்து பெரும்பாலும் இந்த தபசு இருக்கிறது வந்து அர்ஜுனன் வந்து பாசுபதம் என்ற அஸ்திரத்தை வாங்குறதுக்காக பண்றது.
பதாஸ்திரம்.
இந்த அர்ஜுனன் தபசுங்கிறது வந்து முதல் முறையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இது வந்து மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிற்பம் இருக்கு பாருங்க, அதுல வந்து அர்ஜுனன் தபசு இருக்கு. அதுக்கப்புறமா வந்து பல இடங்களில் அர்ஜுனன் தபசு சிற்பங்கள் இருக்கு. இங்க நாம் பார்க்கறது அர்ஜுனன் தபசு இருக்கக்கூடிய ஒரு நாடக கலைஞன் அவனுடைய இது. இது சுமார் முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு வருடங்கள் பழமையான கலை அமைதி. இதனுடைய அமைப்பெல்லாம் பார்த்தோம்னா நானூறு வருஷம் பழமையான ஒரு இது. இந்த பகுதியில் வந்து அந்த நாடக கலைஞன் இங்க இருந்திருக்கணும். இந்த இந்த தெருக்கூத்துன்றது மிக பிரபல்யமா இருந்திருக்கிறதுக்கான சான்றா நம்ம வந்து இந்த நடுகளில் பார்க்கலாம்.
தெருக்கூத்து கலைஞனுக்கு மட்டுமல்ல, மற்ற கலைஞர்களுக்கும் நடுகற்கள் எடுக்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அப்படிப்பட்ட நடுகற்களை தான் இப்போது பார்க்க போகிறோம். இது பெண்ணேஸ்வரம் கோயிலுக்கு அருகே இருக்கின்ற நடுகல். இரண்டு பெண்கள் வந்து தம்பூரா இசைத்து பாடுவது போல் அமைக்கப்பட்டு இருக்கிறது இந்த நடுகல். அடுத்து ஜெகதேவியிலிருந்து தற்போது அருங்காட்சியகத்தில் இருக்கும் இந்த நடுகல் கொம்போதும் ஒரு இசை கலைஞருக்காக எடுக்கப்பட்ட நடுகல். இது கங்கமடுகு என்ற ஊரில் உள்ள நடுகல். பறை இசை இசைக்கும் கலைஞனுக்காக எடுக்கப்பட்ட நடுகல் இது. இது காவேரிப்பட்டினத்திலிருந்து இன்று தருமபுரி அருங்காட்சியகத்தில் இருக்கும் மிருதங்க வித்வானுக்கான ஒரு நடுகல். இது வலசகவுண்டனூர் என்ற ஊரில் உள்ள கிகிரிகோல் என்ற இசைக்கருவியை வைத்து பாடக்கூடிய ஒரு கலைஞரின் நடுகல். போச்சம்பள்ளி அருகே உள்ள புளியம்பட்டியில் இந்த நடுகல் உள்ளது. இந்த நடுகல் நையாண்டி கலைஞர்களுக்கான நடுகல். காவேரிப்பட்டினத்திலிருந்து இன்று கிருஷ்ணகிரி அருங்காட்சியகத்தில் இருக்கும் இந்த நடுகல் ஒரு நடனமாடும் பெண்மணியை சித்தரிக்கும் நடுகல் ஆகும். கங்கமடுகு ஊரில் உள்ள இன்னொரு நடுகல் வந்து பார்த்திங்கன்னா கொம்போதும் ஒரு கலைஞனுக்காக எடுக்கப்பட்டிருக்கிறது. இது திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கும் நடுகற்கள். இந்த நடுகல்லை தான் நாம் அர்ஜுனன் தபசு நடுகல் என்று கூறுகிறோம். இது திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள மற்றொரு நடுகல். இது செலந்தம்பள்ளியில் உள்ள நடுகல். இதுவும் திருப்பத்தூர் மாவட்டத்திலே தான் உள்ளது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிடப்பட்ட ஆவணம் முப்பத்தைஞ்சில் நரிநேரி கழுவேற்ற நடுகல் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள மணக்கொல்லி கழுவேற்ற நடுகல் என இதை குறிப்பிடுகிறார்கள். இவை இரண்டும் தான் நாம் என்ன சொல்கிறோம் என்றால் ஆதாரப்படி இவை இரண்டுமே அர்ஜுனன் தபசு நடுகல் என்று கூறுகிறோம். இதில் தெளிவாக பார்த்தீங்கன்னா ஒன்று புரியும். நம்ம அர்ஜுனன் தபசு பண்ணுறப்போ ஒரு காலை சில நேரத்தில் கீழே விட்டுட்டோம், நடுவில் இருக்கிற கம்பத்தை சுற்றி ஒரு காலும் வச்சுக்குவாங்க. ஏன்னா கீழே விழாத இருக்கிறதுக்கு பிடிப்பா. அப்படித்தான் இந்த நடுகல்லும் செதுக்கப்பட்டிருக்கு. அவன் மலர் தூவி ஆசீர்வாதம் பண்ணுற நிலையில தான் இதையும் காட்டியிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து நம்ம முடிவாக என்ன சொல்ல வரோம்னா, அர்ஜுனன் தபசு நாடகத்தில் நடிக்கிற ஒருத்தருக்கு இந்த நடுகல் எடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று, அவர் அந்த அர்ஜுனன் தபசுன்ற வேடத்தை தெரித்து அந்த கம்பத்தை மேலே ஏறி விழுந்தும் இறந்திருக்கலாம். இல்லைன்னா அவர் இறந்த அப்புறம் அவரோட நினைவாக, அவரோட கலை திறமைக்கு ஒரு பரிசாக அந்த நினைவை போற்றும் வகையில் இந்த நடுகல் எடுத்திருக்கலாம். ஆகவே இது அர்ஜுனன் தபசு நடுகல் என இறுதியாக உறுதியாக கூறுகிறோம்.